வணக்கம். உங்களை எத்தனை பேர் அந்த கடைசி விவசாயி அப்படிங்கிற படத்தை பார்த்துருக்கீங்க? அடடா, நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அதுல ஒரு பெரியவர் நடிச்சார் தெரியுமா? அவருக்கு விவசாயம் தவிர வேற எதுவுமே தெரியாது. அந்த முதிய வயதில் கூட, ஒரு 80-85 வயசுல கூட அவரே தன்னந்தனியா காட்டுக்கு போய் உழவு ஓட்டி விதை விதைச்சு நெல் நட்டு அறுவடை பண்ணி அந்த காட்டுல விளையிற அந்த அறுவடையை வச்சு தன்னோட வாழ்க்கைய நடத்திட்டு இருந்த ஒரு பெரியவர். திரைப்படத்துல எப்படி வரும் தெரியுமா? அவர் அந்த தன்னோட வயல்ல ஒரு மயிலை கொன்னுட்டதா ஒரு கட்டுக்கதையை உருவாக்கி, பொய் கதையை உருவாக்கி, பொய் வழக்க ஜோடிச்சு அவருக்கு கோர்ட்ல கேஸ் நடக்கும். அப்போ அங்க நீதிபதி அவங்க உட்காந்து அந்த வழக்கை நடத்திட்டு இருப்பாங்க. அப்போ இவருக்கு பதை பதைப்பா இருக்கும். அவருக்கு ஒண்ணுமே புரியாதுங்க. வெள்ளந்தி மனுஷர் இல்லையா? அது யார் அங்க நின்று பேசுறா, உட்கார்ந்து பேசுறா, அவங்க யாரு, நீதிபதினா யாரு, நீதிமன்றத்தோட அதிகாரிகள்னா யாரு, வழக்கறிஞர்கள்னா யாரு, போலீஸ்காரங்கன்னா யாரு, தன் மேல என்ன வழக்கு போடப்பட்டிருக்கு அது கூட தெரியாத ஒரு எளியவராக இருப்பார். வழக்கு நடந்துட்டு இருக்கோம். நேரமாக 4 மணி ஆச்சுன்னா அவர் பதை பதைப்பா இருப்பார். என்னன்னா, நான் கிளம்புறேன், 4 மணி ஆச்சுன்னா தண்ணி காட்டணும் வயலுக்கு, அப்புறம் பசுமாட்டுக்கெல்லாம் புல்லு எடுத்து போடணும், தழை எடுத்து போடணும், நேரமாச்சு, நான் கிளம்புறேன் அப்படிம்பாங்க. உடனே அங்க உள்ள நீதிமன்ற அதிகாரிகள்லாம் சொல்லாங்க, ஐயா நீங்க கிளம்ப கூடாது, இப்போ உங்க வழக்கு தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா. அப்படி ஒரு புரிதல் இன்மை, அதாவது அந்த அறியாமைன்னு கூட சொல்ல முடியாது, அந்த குழந்தைத்தனம். இவர்களுக்கு வேற வாழ்க்கையே தெரியாதுங்க. உழைப்பை தவிர வேற வாழ்க்கையே தெரியாதுங்கிற நிலையில இருக்கக்கூடிய இரண்டு சேலம் வேளாண்மையாளர்கள், அவங்களுக்கு அமலாக்கத்துறை அனுப்பிய அந்த அழைப்பானை, இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். அந்த கண்ணையன் கிருஷ்ணன் என்கின்ற அந்த இரண்டு சகோதரர்கள், 68 வயசோ என்னவோ ரெண்டு பேருக்கும் வேற ஒண்ணுமே தெரியல. வெயில்ல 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 காஞ்சி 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 கருத்து போன உடம்போட, ஒரு முழ வேட்டியோட, கையில ஒரு கம்போட, வேற எதுவுமே தெரியாத அந்த இரண்டு முதியவர்களை பார்க்கும்போது மனசு பதை பதைக்குது. இவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிற அறுவடை செய்யற அந்த நெல்மணியை தானே நம்ம கூலா உட்காந்து நகரத்துல ரொம்ப சுகவாசியா பாதி தின்னும் பாதி திங்காமையும் போதும், எனக்கு இதுக்கு மேல பசிக்கல அப்படின்னு தூக்கி தூர போடுறோம். என்னைக்காவது அந்த தூர போடுற அரிசியில இத்தனை விவசாயிகளோட உழைப்பு நிறைஞ்சிருக்குன்னு யாராவது யோசிச்சிருக்கோமா? அப்படிப்பட்ட வேளாண்மையாளர்களுக்கு நேர்ந்த கொடுமைகள் என்ன அப்படிங்கிறத என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல உள்ள உயரதிகாரி பாலமுருகன் புட்டு புட்டு வச்சிருக்காருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படியாக அந்த அதிகார திமிர்மிக்க அந்த நிறுவனங்களுக்குள்ளும் கூட மிக நேர்மையாக நடக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்பது நம்முடைய இந்தியாவின் பெருமை. அவர்களால் தான் இந்தியாவில் இன்னமும் அறமும் தர்மமும் நிலைத்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய சங்கிகள் கமெண்ட் போடுவீங்க, நீங்கெல்லாம் தூர்தர்ஷன்ல இருந்தவங்க தானே, தூர்தர்ஷன்ல சம்பளம் வாங்கினவங்க தானே. எந்த உயர் அதிகாரியும் எந்த நிறுவனத்தில் பணிபுரிகிற அதிகாரியும் bjpயின் தயவால் வந்தவர்கள் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்று IAS, IPS இந்த மாதிரி அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கின்ற ஒரு நிறுவனம், மத்திய அரசின் ஒரு நிறுவனம், நேர்மைக்குரிய ஒரு நிறுவனம். அவர்கள் வைக்கின்ற தேர்வுகள் நேர்முக தேர்வுகள் மூலமாக வெற்றி பெற்றுதான் இந்த பதவிகளில் வந்து உயரதிகாரிகள் அமர்கிறார்கள். எனவே தூர்தர்ஷன்ல பணியாற்றிய உயர் அதிகாரிகள் என்பவர்கள் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக வந்தவர்கள், அறிவால் ஜெயித்தவர்கள்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டே நம்ம நீங்க கமெண்ட் போடுங்க, கண்ணா பின்னான்னு போடாதீங்க. உள்ளுக்குள் இருக்கின்ற சிக்கல்களை முறியடிப்பதற்காக அந்த சிக்கல்கள் என்னும் சிலுவைகளை தங்கள் தோளில் சுமந்து கொண்டுதான் அத்தனை பேரும் பணிபுரிந்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதுலேயும் நம்முடைய அதிகாரி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை அதிகாரி பாலமுருகன் ரொம்ப துணிச்சலா ஒன்று சொல்றார். இந்த துணிச்சல் பல அதிகாரிகளுக்கும் அங்கே இருக்கிறது. அதனால் அவர்களுக்கான பின்விளைவுகள் என்ன, அவர்கள் மீது பாய்ந்திருக்கின்ற வழக்குகள் என்ன, அவர்களுக்கு ஓய்வூதியம் கூட சரியாக கிடைக்காத அளவு இன்னமும் 2014 ஒன்றிய அரசு கொடுமையான நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறது. அது அத்தனையும் இந்த உயரதிகாரிகள் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்கின்ற புரிதல் உங்களுக்கு வேணும். பாலமுருகன் அவர்கள் சொல்றாங்க, நான் எத்தனையோ முறை VRS கொடுத்துருக்கேன், ஆனால் ஒரு முறை கூட என்னுடைய VRS accept பண்ணப்படவில்லை அப்படின்னு. அப்படி VRS கொடுத்தவர்களில் நானும் ஒருத்தி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உள்ள வச்சுக்கிட்டே அலுவலகத்தில் வைத்தே துன்புறுத்தல் செய்வது என்பது 2014 ஒன்றியத்தில் மிக அதிகமாக நடக்கின்ற ஒரு விஷயம். அதையும் தவிர சபார்டினேட்ஸ், நமக்கு கீழாக பணிபுரிகின்றவர்களின் தவறுகளை கூட எங்கள் மீது ஏற்றி எங்கள் மீது வழக்கை பதிவு செய்து எங்களை விசாரணைக்கு உள்ளாக்குவது என்பது, அதாவது மேல் பதவியில் இருப்பவர்கள், மேலாண்மை செய்கின்ற பதவியில் இருப்பவர்கள், கண்காணிப்பு பதவியில் இருப்பவர்கள் மீது அந்த குற்றங்களை சாத்தி அவர்களை திக்குமுக்காட வைப்பது என்பதை ஒன்றிய அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை சங்கிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அதிகாரி பாலமுருகன் என்ன தெரியுமா சொல்றாரு? காட்டெருமையை கொன்றதாக அந்த இரண்டு விவசாயிகள், சேலம் விவசாயிகள் சகோதரர்கள் மீது வழக்கு ஒன்று இருக்கிறதாமே அப்படின்னு கேட்டப்ப அவர் சொல்றாரு, ஏங்க மானை கொன்னா தப்பு, குற்றம், மயிலை கொன்னா குற்றம், காட்டு பன்றியை கூட எல்லாரும் கொல்றாங்க, ஏன்னா அதை உணவாக சாப்பிடணும்னு. காட்டு எருமையை கொன்னு என்ன பிரயோஜனம், அதனோட தோல் கூட எதுக்கும் பயன்படாது. அதனால் ஒரு பொய் வழக்கை ஜோடிப்பதை கூட சரியாக ஜோடிக்க தெரியாதவர்களாக ஒரு பதைபதைப்பு, ஐயோ மேலதிகாரிகள் டெல்லியிலிருந்து உத்தரவு வந்தாச்சு, இவங்க ரெண்டு பேரும் நிலத்தை வாங்கி கொடுன்னு, அப்ப ஏதாவது ஒரு கேஸை போடு, எப்படியாவது வழக்கை நடத்து என்பதாக ஒரு பதைபதைப்பில் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்கின்ற நிலையில் அந்த கேஸ் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. காட்டெருமையை யாராலும் எதிர்த்து நின்று கொல்ல முடியாது அப்படிங்கிறத நம்முடைய பாலமுருகன் ஐயா அவர்கள் சொல்றாங்க. ரொம்ப சரியான வாதமா இருக்கு. ஏனென்றால் பொதுமக்களாகிய நீங்கள் பார்க்கின்ற பார்வை வேறு, அலுவலகத்தில் இருந்து கொண்டு அவர்கள் எவ்வளவு புரிதலோடு இந்த விஷயங்களை அணுகுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நீங்க உணரணும்.
அதனால காட்டெருமையை எளிய மனிதர்கள் கொல்வது என்பது நடக்காத விஷயம். அதனால இவங்க ரெண்டு பேர் கொன்னாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய கட்டுக்கதை, ஜோடிக்கப்பட்டது, ஃபேப்ரிகேட்டட் அப்படின்னு தெளிவா சொல்றார். அடுத்தது, இந்தியாவில் ED மாதிரி பணம் பண்ணும் நிறுவனம் வேறு எதுவுமே கிடையாதுன்றார். அது மிகச்சரி. ஏன்னா நம்முடைய நாலேஜுக்கு வந்தப்போ கூட நிறைய தொழிலதிபர்களின் நிறுவனங்களுக்குள் இவர்கள் உள்ளே பாய்ந்து அந்த தொழிலதிபர்கள், தலைவர்கள், அப்பாக்கள், தாத்தாக்கள் உட்கார்கின்ற அந்த கௌரவமான, கண்ணியமான, புனிதமான நாற்காலியில் போய் அப்படி கால் மேல கால் போட்டு அந்த டேபிள் மேலேயே காலை தூக்கி வச்சுட்டு காலை இப்படி சினிமாவில் வர்ற மாதிரி ஆட்டிக்கிட்டு அந்த தலைவரை சுவர் ஓரத்தில் தள்ளி, நாங்கள் சொல்றதை நீங்க கேட்கணும், இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்டை நாங்கள் அட்டாச் பண்ணிடுவோம் அப்படி என்று மிரட்டி எத்தனையோ தொழிலதிபர்களை வாய்மூட வைத்திருக்கிறார்கள் என்பதற்கும் சான்றுகள் நிறைய இருக்கின்றன. அதைத்தான் அவர் சொல்கிறார். அடுத்தது, இந்த மதுரையில் அங்கித் திவாரி கைதாகி இப்போ ஒரு சிறைக்குள்ள இருக்கார்ல, அவர் சொல்றாரு, இந்த 20 லட்சம் 30 லட்சம்லாம் பொடி காசுங்க, இவர்கள் டீல் பண்றதே 300 கோடி, 500 கோடி, 1000 கோடி என்கின்ற அளவில் தான். இப்படி ஒரு கையூட்டு வாங்கி இருக்கிறார்கள் என்பதே கேவலம் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு என்பதான தொனியில் அவர் ஒரு பதிலை சொல்லியிருக்கார். அடுத்தது, bjp பொறுப்பில் இருக்கின்ற அந்த குணசேகரன் அவர் தானே இந்த கேஸை போட்டிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் மிகச்சரியாக அதை கணித்திருக்கிறார் பாலமுருகன் தோழர் அவர்கள். என்னன்னா, இது நம்முடைய இவர் bjp தலைவராக இருக்கக்கூடிய குணசேகரன் என்பவர் ஒரு அம்புதான், இதை எய்த வில் வேறெங்கோ இருக்கிறது. அந்த வில்லைத்தான் நாம் கேள்வி கேட்க வேண்டும். அந்த வில் யாராக இருக்க முடியும்? டெல்லியில் இருக்கின்ற அதிகார பீடங்களில் இருப்பவர்கள். அவர்கள் ஒரு உத்தரவை கொடுத்திருப்பார்கள். என்னன்னா, சேலம் அந்த மலை அடிவாரத்தில் இருக்கின்ற நிலம் அது ஒரு காரணத்துக்காக 100 ஏக்கர் அளவுக்கு எங்களுக்கு தேவையாக இருக்கிறது, ஆனால் அங்கே இருக்கிற எல்லா விவசாயிகளையும் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டா அப்படியே கீழே ஜீரோ டவுன் ஜீரோ டவுன் ஆகி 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 அது எங்கே வந்து நிற்குதுன்னா, ஒரு குணசேகரன் என்கின்ற bjp தலைவரை வைத்து இந்த காரியத்தை முடிச்சிடலாங்க. ஆமாங்க, நம்ம ஆள் தான் அவர், சொன்னா செஞ்சிருவாருங்க, சொன்னா கரெக்டாக செய்திருவாருங்க, அப்படியாக இந்த விவாதங்கள் நடந்திருக்கும் என்று பாலமுருகன் தோழர் மிக வெளிப்படையாக பேசுகிறார். அதுலேயும் அந்த மலை அடிவாரம் என்பது ஒரு ஆசிரமம் வைப்பதற்கோ அல்லது ரிலிஜியஸ் சென்டர் வைப்பதற்கோ அல்லது ஏதாவது ஒரு கோடீஸ்வரரின் தொழிலதிபரின் அவருடைய நிறுவனத்தை உருவாக்குவதற்கோ தேவையாக இருந்திருக்கலாம். அதனால் விளைநிலங்கள் பாழாய் போனாலும் பரவாயில்லை என்று இந்த மூவ் டெல்லியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்கிறார். அதுவும் சரி. அதே மாதிரி இன்னொன்று சொல்றாரு, அரசியல்வாதிகள் என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ளேயே நுழைஞ்சு அந்த செயல்பாடுகளில் தங்களுடைய மேலாதிக்கத்தை செலுத்துவது என்பது bjp ஆட்சி வந்த பின்புதான் என்று தெளிவாக சொல்கிறார். அதை நாம் பல முறை உணர்ந்திருக்கிறோம். Doordarshan, All India Radio, ED என்கின்ற மத்திய அரசு நிறுவனங்கள் எல்லாவற்றிலும் 2014 இந்த அரசியல்வாதிகளின் குறுக்கீடு, அவர்களின் தலையீடு அவர்கள் வைத்ததுதான் சட்டம் என்று சொல்வதான அந்த மேலாதிக்க நான் தான் உயர்ந்தவன், நீங்கள் எல்லோரும் எங்களின் அடிமைகள் என்பதான ஒரு போக்கை எல்லோரும் அனுபவித்திருக்கிறோம். CGHS என்று சொல்லப்படக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்த் ஸ்கீம், அந்த நிறுவனத்தில் இருக்கின்ற மருத்துவர்கள் எத்தனை பேர் மூச்சடைத்து போய் உட்கார்ந்திருக்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு? அதில் இருக்கின்ற பல மருத்துவர்கள், குறிப்பாக பெண் மருத்துவர்கள் எத்தனையோ பேர் VRS கொடுத்து விட்டு அது கிடைக்காமல் அதை யோசிக்க வேண்டும். அந்த VRS நான் பணியிலிருந்து விலகுகிறேன் என்று சொன்னால் கூட இல்லை, உங்களை விடமாட்டோம் என்பதாக அவர்களை மீண்டும் கிடுக்கி பிடி போட்டு வேலையில் அமர்த்தி வேலையிலேயே தொடர வைத்து அவர்களுக்கு பல துன்பங்களை, அச்சுறுத்தல்களை, துயரங்களை கொடுத்து கொண்டிருப்பதுதான் bjp ஆட்சி என்பதற்கு அதிகாரிகள் எத்தனையோ பேர் சாட்சியாக நிற்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சொல்றார் என்னன்னா, பாலமுருகன் தோழர், இந்த மாதிரி அமலாக்கத்துறை அழைப்பானை ED summon என்பது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சம்மன் என்பது அரசியல்வாதிகளுக்கு வந்து கொண்டிருந்தது, தொழிலதிபர்களுக்கு வந்து கொண்டிருந்தது, கோடீஸ்வரர்களுக்கு வந்து கொண்டிருந்தது. இப்போ மிக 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 எளிமையான ஒரு 6.5 ஏக்கர் வைத்திருக்கின்ற வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய வேளாண்மையாளர்களுக்கு வந்திருக்கிறது என்றால், இனிமேல் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் தினமும் 120 ரூபாய் 130 ரூபாய் பெறுகின்ற அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் இருக்கின்ற அவர்களுக்கும் கூட வரலாம். அல்லது தெருவோரத்தில் இறங்கி பிச்சை எடுக்கின்றவர்களுக்கும் வரலாம், பிளாட்ஃபாரத்தில் இருந்து பூ விற்கிறவங்களுக்கும் வரலாம், தள்ளு வண்டியில காய்கறி வித்துட்டு போறவங்களுக்கும் வரலாம், அல்லது குங்கும பொட்டு, ஸ்டிக்கர் பொட்டு, பொம்மை, அருணாக்கயிறு இதெல்லாம் வித்துட்டு இருக்கிற அந்த எளியவர்களுக்கும் இனிமேல் வரலாம். யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் கண் முன்னாடி நடக்கின்ற ஒரு ஊழல், தட்சணை போடுங்கோ என்று தட்டில் வாங்குகிறார்கள் அல்லவா, அதுவும் ஒரு ஊழல் தான். அவர்களுக்கு மட்டும் ED வராது, CBI வராது, இன்கம் டேக்ஸ் வராது. அவர்கள் புனிதமானவர்கள் என்கின்ற ஒரு பாதுகாப்பு வளையத்தில் உட்கார்ந்து கொண்டு அங்கீகரிக்கப்பட்ட புனிதமான ஒரு ஊழலை தொடர்ந்து செய்வார்கள் அப்படிங்கிறத பாலமுருகன் தோழர் மிகச்சரியாக வெளிப்படுத்தி இருக்கிறார். எல்லாரும் அதை தேடி பாருங்கள். நிச்சயமாக இதன் மூலமாக பல உரத்த குரலில் பல உண்மைகளை நாம் உரக்க பேசியாக வேண்டும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.